ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி கோவக்காய் பொரியல் எப்படி வைக்கிறதுன்னு வீடியோ போடுற வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு சோம்பு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க, 2 பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் ஒரு நல்ல பெரிய வெங்காயமாக ஒன்று போட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இந்த கோவக்காய் இதில் போட்டுருங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம், எண்ணெயிலே நல்லா வதக்குனா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. 2 தக்காளியை மிக்சியில் அடித்து ஜூஸ் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சு மூடி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே தக்காளி நம்ம 2 தக்காளி அரைச்சி 2 தக்காளி நைஸாக அரைச்சாச்சு. அந்த இதை ஜூஸ் மட்டும் இதில் ஊற்றிக்கோங்க. மூடி வைங்க, நல்லா வதங்கட்டும். பாருங்கள், கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வைக்கலாம். இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. தக்காளிக்கு பதிலாக நீங்கள் புளி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். சிலர் புளி சேராது, அதுக்காக தான் நான் தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி நீங்கள் அரைச்சி அந்த ஜூஸை மட்டும் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், புளி குழம்புக்கு போடுற பொடியும் பெப்பர் மட்டும்தான் இதில் போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், சோம்பு, அவ்வளோதான் இது போட்டிருக்கிறது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.